இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும்.
இந்த கொய்யா மரம் 6 மாதத்துக்கு 10-12 கிலோ காய்க்கும். பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் ரோட்டுக்கு வெளியில் அந்த பக்கமாக போகுதுன்னு சொல்லி லாரி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெட்டி விட்டுருக்கோம் நாங்கள். இப்போ துடுத்து மறுபடியும் வருது. 6 மாதத்துக்கு நல்லா 12 கிலோ காய் எல்லாருக்கும் எல்லார் வீட்டுக்கும் கொடுப்போம் நாங்கள். நாட்டு வாழை, இது நாட்டு வாழைப்பழம். அது நல்லா பெருசாக வந்திருக்குது. இன்னும் ஒரு மாதம் ஆகும் அதை எடுக்கிறதுக்கு. பக்கத்துலேயே கருவேப்பிலை மரம் இருக்குது. அது பக்கத்துலேயே சீத்தாப்பழம் மரம். நல்லா காய் இப்போ தான் போட்டிருக்கு. உள்ளே ஓடு போனேன் உள்ள ஓடு. காய் இருக்குது பாரு, தெரியுமா? காய் காய் பிஞ்செல்லாம் இப்போ தான் போடுது. ஏற்கனவே நாங்கள் பறிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது காய் நிறையா போட்டிருக்கு. பேசிக்கலாம் வீட்டில் போய். வெத்தலை வெத்தலை நல்லா நிறையா பெரிய பெரிய வெத்தலையாக நல்லா வரும். காரம் சளிக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சளிக்கு இந்த வெத்தலையை வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். கார வெத்தலை. பாரிஜாதம் நிறைய மொட்டு விட்ருக்கு. பாரிஜாதம் நிறைய மொட்டு விட்ருக்குது. நிறைய பெருசாக பூக்கும் நல்லா.
ம்.
இதை கிட்ட எடு. இது பிரிஞ்சு தாளிக்கிறப்போ, பிரியாணி தாளிக்கிறப்போ இதை வெட்டி போட்டு தாளித்தா அவ்வளோ வாசமாக இருக்கும். அவ்வளோ வாசனையாக இருக்கும் இது. அந்த முருங்கைக்காய் எடு, மேலே முருங்கைக்காய் எடு. இந்த பிஞ்சு எடு. முருங்கை மரம். இந்த பக்கம் எப்படி எடு. நிர்மலா வா, இவன் மருதாணி கட் பண்ணிட்டு வாங்க போடு. இதை டெய்லி எங்களுக்கு கோயிலுக்கு டெய்லி இந்த பூவு டெய்லி கிடைக்கும் எனக்கு. எல்லா பூவுமே கோயிலுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை கோயிலில் கொண்டு, இங்கே பக்கத்துலேயே நாகாத்தம்மன் கோயில் இருக்குது. செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையாக தொடுத்து கோயிலுக்கு கொண்டு போடுவேன். இது துளசி எல்லாமே. இது மரம் எங்கள் வீட்டு மரத்துக்கு வந்துடுவாங்க. நாங்கள் எல்லாம் ஒடிச்சு கொடுப்போம். இது வந்து என்ன காயினே தெரில. இந்த காய் உங்களுக்கு இந்த மரத்தை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் போடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எலுமிச்சம்பழம் மரமும் இல்லை, இது சாத்துக்குடியா என்னன்னு தெரியல. இந்த மரம் வளர்ந்துக்கிட்டே போகுது.
இது லில்லி, லில்லி பூ. இது லில்லி பூ இன்னும் பூக்கலை. இது பச்சை வாழைப்பழம். இது பச்சை வாழைப்பழம். இது ஒரு கொய்யா. கொய்யாவுக்கு அப்புறம் சீத்தாப்பழம். இந்த பப்பாளியை காட்டு பாப்பா. பப்பாளி, பப்பாளி இது நல்லா நிறைய காய் அவ்வளோ இந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பப்பாளி நல்லா இருக்கும். நாட்டுப்பழம். இதுக்கு எறும்பு இருக்குது. இது இல்லை, இது பப்பாளி. இது வந்து ரோஸ் செம்பருத்தி. பூ பூத்துருச்சு, இன்னும் பூக்கலை. மறுபடியும் பூ மொட்டு எடுக்குது. செம்பருத்தி. இது ஒரு வகையான பூ, நல்லா வாசனையாக இருக்கும். எங்களுக்கு பூஜைக்கு ரொம்ப இதாக இருக்கும். எல்லோ கலர் ரோஸு நல்லா பூ இப்போ தான் மொட்டு வச்சிருக்கு. இது பச்சை வாழைப்பழம் இப்போ தான் வருது. இந்த செடி வந்து வசம்பு. வசம்பு இது ஸ்மெல் அவ்வளோ நல்லா இருக்கும். நிறைய எடுத்துட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது செடி. வசம்பு. இது பாரிஜாதம்.
இருங்க.
இஞ்சி. இஞ்சி ஒரு 5-6 இடத்துல வச்சுருக்கிறேன். நல்லா போன தடவை நிறையா எடுத்தோம். இப்போ இந்த தடவையும் வரும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்பி விடுங்க. Thank you. இந்த டிப்ஸை உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறேன்.